அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். தோல் சுவை சம்பந்தமான ஒரு மருத்துவ பதிவு. மிக எளிமையான முறை தான் இது. பூவரச மரம்னு உங்களுக்கு தெரியும், கிராமங்களில் இருக்கும், எல்லா இடத்துலையும் பூவரச மரம் இருக்கும். அப்படி தெரியல கூட யாருன்னா பெரியவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த பூவரச மரத்துடைய பழுத்த இலை வந்து பழுத்து மஞ்சளாக இருக்கும். அந்த பழுத்த இலை தான், பச்சை இலை எடுக்கக்கூடாது. பழுத்த இலையை எடுத்துகிட்டு வந்து இல்லை மண் சட்டியில் போட்டு கொஞ்சம் பொன் வறுவலாக அந்த இலையில இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுக்கணும். அப்படியே மண் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம்லாம் போயிட்டு அந்த இலை காஞ்சா மாதிரி ஆகிடும். அந்த இலையை எடுத்து ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு ஆக்கிக்கணும். பவுட்ரு ஆக்கிட்டு அந்த பவுடரில் தேங்காய் எண்ணெய் போட்டு குழச்சி எங்கெங்கெல்லாம் சொறி சிரங்கு ஆறாத புண்ணு, உடம்பு ஃபுல்லாக சில பேருக்கு தேம்பல் இருக்கும், நமைச்சல் இருக்கும். அதனால் உடம்பு ஃபுல்லாக நீங்கள் போட்டு நைட்டே போட்டுட்டு காலைல எழுந்துச்சி குளித்தா சரியாயிடும். சீக்கா போட்டு தேய்ச்சி குளித்தா நல்லது. அப்படி இல்லைன்னா ஆவாரம் இலையை பவுடர் பண்ணி அந்த பொடியில் கூட தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை ஆவாரம் பூ பொடியிலையும் அதை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கலாம். சோப்பு ஷாம்புலாம் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அந்த மூலிகை பொடியை தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை பச்சை பருப்பு பொடியை போட்டு குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா சீக்கா இருந்தாலும் சீக்கா போட்டு தேய்ச்சி குளிக்கலாம். இது மாதிரி குளித்து பாருங்கள். ஒரே வாரத்துலேயே சுத்தமாக எல்லா விதமான தோல் வியாதியும் சரியாயிடும். இது ரொம்ப அனுபவமான முறை, பயன்படுத்தி பயனடைங்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இதுவும் சுவாமி சிவபிரகாசம் அப்பாவுடைய சித்த வைத்திய முறை தான். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.